தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் ஆதார் சேவை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கோவை மண்டலத்தில் மட்டும் நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறைக்கு நன்கொடையாக கிடைக்கப் பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிகளிலேயே ஆதார் அடையாள அட்டையை குழந்தைகள் பெறும் வகையில் மாநில அளவிலான சிறப்பு முகாமை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். இந்த முகாம் மூலம் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் என அனைவரும் தங்களுக்கு தேவையான ஆதார் அடையாள அட்டையை பெற முடியும். அதேபோல ஆதார் அடையாள அட்டையில் திருத்தம், பெயர் சேர்த்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளையும் அந்தந்த பள்ளிகளிலேயே பெற்றுக்கொள்ள முடியும். கோவையில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த அமைச்சர் கோவை கொடிசியா வளாகத்தில் உள்ள பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் நான்காவது மண்டல மாநாட்டில் கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் கோவை, திருப்பூர், ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் காளப்பட்டியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆதார் அடையாள அட்டை முகாம் இன்று மாநில அளவில் தொடங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் அந்தந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு தேவையான ஆதார் அடையாள அட்டைகள் பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு அதற்கென்று தனியாக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஆதார் அடையாள அட்டை மட்டுமல்லாது பிள்ளைகளுக்கு தேவையான ஜாதி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் போன்றவற்றையும் முறையாக வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு எடுத்து கூறியுள்ளோம் எனவும் அதற்கான பணிகள் இன்னமும் ஒரு மாத காலத்திற்குள் முடிந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுவிடும் என்றும் தற்போது பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்ற நிகழ்ச்சி என்பது நான்காவது மண்டல மாநாடாக இன்று நடத்தியுள்ளோம் என்றும் கூறியதுடன் இதில் திருப்பூர், கோவை, நீலகிரி மற்றும் ஈரோடு மாவட்டங்களை சார்ந்த பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் பெருமளவில் கலந்து கொண்டுள்ளனர் என்றும் கூறினார். இந்த மாநாட்டின் முக்கியமான நோக்கம் முதல்வர் கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் எனவும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு வகையான திட்டங்களை கொண்டு வந்துள்ள நிலையில் அந்த திட்டங்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அதேபோல் ஆசிரியர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதமாகவும் நடத்துகிறோம் என்றும் தெரிவித்தார். குறிப்பாக கடந்த காலங்களில் பெற்றோர்கள் சார்பாக அரசு பள்ளிகளுக்கு பல நன்கொடையாளர்கள் நன்கொடையை வழங்கியுள்ளதாகவும் மதுரையில் பூரணம் அம்மாள் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான தனது சொத்துக்களை வழங்கியுள்ளார் என்றும் கூறிய அமைச்சர் அன்பில் மகேஷ் இந்த நான்கு மாவட்டத்தில் இருந்து மட்டும் நானூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நன்கொடைகள் இன்றைக்கு கிடைக்கப் பெற்றுள்ளது என்றும் ஒரு ஏக்கர் அளவில் உள்ள நிலப்பத்திரங்களும் கொடுத்துள்ள அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். அடுத்த மண்டல மாநாடு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற உள்ளதாகவும் இதற்கு ஆதரவளித்து வரும் தமிழக முதல்வர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் குறிப்பிட்டார்.
படிக்கின்ற பள்ளியிலேயே ஆதாருக்கான அந்த விண்ணப்பம், அதை விண்ணப்பித்து ஒரு பத்து நாட்களில் அதை மாணவ செல்வங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை காலப்பட்டியில் இருக்கின்ற ஒரு மேல்நிலைப் பள்ளியில் நாங்கள் தொடங்கி வைத்திருக்கின்றோம். இனி தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் அந்தந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு தேவையான அந்த ஆதார் அட்டைகளை வழங்குவதற்கான அந்த விண்ணப்பங்கள் பெறப்படும். அதற்கென்று தனியாக ஒரு ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அதிகாரிகளிடம் எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வெறும் ஆதார் கார்டுகள் மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு தேவையான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, அவங்க பேரண்ட்ஸுக்கான அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் சரி, இதையும் பள்ளிக்கூடத்தில் நாம் வழங்க வேண்டும். அவளை அங்கே அங்கே நம்ம அலைக்கழிக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றோம். அதையும் விரைவாக இன்னும் ஒரு ஒரு மாத காலத்தில் அதற்கான அந்த ஃபெசிலிட்டிஸும் கண்டிப்பாக வழங்கப்படும். இன்றைக்கு நடைபெற்ற இந்த பெற்றோர்களை கொண்டாடும் நிகழ்வு என்பது நான்காவது மண்டல மாநாடாக இன்றைக்கு நாங்கள் அதை நடத்தியிருக்கின்றோம். இதில் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடை சார்ந்திருக்கின்ற பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அதிகப்படியாக அதை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மாநாடுகள் என்பது நம்முடைய பெற்றோர்களுக்கு, குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கான அந்த விழிப்புணர்வை, ஏறத்தாழ ஐம்பத்தி ஏழு வகையான திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த திட்டத்தை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களையும் நாங்கள் ஊக்கப்படுத்துகின்ற விதமாக இதை நடத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக நம்முடைய அரசு பள்ளிக்கு நம்முடைய பெற்றோர்கள் சார்பாக பல நன்கொடையாளர்கள் நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். எப்படி நம்முடைய மதுரையில் ஆய் என்கின்ற பூர்ணமாமால் வந்து பத்து கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான சொத்தை இன்றைக்கு வழங்கியிருக்கின்றார்களோ, இது போன்று தொடர்ந்து மேடையில் ஏறும்போது கூட சொன்னாங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கொடுத்தோம், ஆனால் இன்றைக்கு எங்களை அழைத்து நீங்கள் எங்களை கௌரவப்படுத்துறீங்க, ரொம்ப பெருமையாக இருக்கின்றது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் சொல்லும் பொழுது நன்கொடையாளர்கள் அவர்களை பார்க்கும்போது நாங்கள் ஊக்கம் பெறுகின்றோம், நாங்கள் அவர்களை பாராட்டுகின்ற பொழுது நன்றி தெரிவிக்கும் பொழுது அவர்களும் ஊக்கம் பெறுகிறார்கள். இதனை கடந்து இந்த நான்கு மாவட்டத்திலிருந்து மட்டும் நம்முடைய அரசு பள்ளிகளுக்கென்று நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு நன்கொடைகள் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கும் சில பேர் ஒரு ஏக்கருக்கான அந்த பத்திரத்தெல்லாம் கூட கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவர்களுக்கும் நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த மண்டல மாநாடு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெறவிருக்கின்றது. ஆக தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஊக்கமும், எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அளிக்கின்ற அந்த ஊக்கமும் இந்த மாநாட்டை மிக சிறப்பான முறையில் இதை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் என்கின்ற முறையிலும், இதனுடைய துணைத் தலைவராக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துக்குமார், அதே போன்று சூரியகுமார் அவர்களாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
புதிய கல்விக் கொள்கை.